இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைவதில்லை. நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மையான விசுவாசத்தோடு உள்ளார்ந்த ஆழத்திலிருந்து இறைவனை நாங்கள் நினைக்க வேண்டும். இறைவனை நினைந்து அந்த இறை நினைப்பிலே எங்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம் எங்களுடைய வாழ்க்கையிலே? நாங்கள் இறை வேண்டல்களோடும் விண்ணப்பங்களோடும் எங்களுடைய தேவைகளோடும் மன்றாட்டுக்களோடும் சபங்களோடும் ஆண்டவரிடம் செல்லுகின்றோம். ஆனால் இவ்வாறு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது எங்களுடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், சபங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு சமர்ப்பிக்கின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் தகுதி உடையவர்களாக இருக்கின்றோமா என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். தகுதி உடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோமா? நாங்கள் பொய் சொல்லுகின்றோம், மற்றவர்களை ஏமாற்றுகின்றோம், மற்றவர்களை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி பசப்பு வார்த்தைகளால் மற்றவர்களுடைய மனங்களை நோகடிக்கின்றோம், களவு செய்கின்றோம், மற்றவர்களை ஏமாற்றுகின்றோம், மற்றவர்களுக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான சூழ்நிலைகளிலே நாங்கள் எங்களுடைய உள்ளங்களை கரைப்படுத்தியவர்களாக, எங்களுடைய உள்ளங்களிலே நாங்கள் தூய்மை இல்லாதவர்களாக நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்றோம். இது முறையா? அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைவதில்லை. நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் ஆண்டவருக்கு ஏற்ற வகையிலே தயார் செய்து கொள்ள வேண்டும். எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் தூய்மை அடைகின்ற பொழுதுதான் நாங்கள் இறைவனை அனுபவிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இறைவனோடு வாழ்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் ஆண்டவரிடம் விண்ணப்பங்களோடும் தேவைகளோடும் செபங்களோடும் செல்லுகின்ற பொழுது எங்களுடைய உள்ள தூய்மையோடும் இறைவனுக்கு உரிய நல்ல ஏற்ற உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றி இறைவனோடு உறவு கொள்ளக்கூடிய தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாக நாங்கள் இறைவனிடம் செல்ல தயாராகுவோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறை வேண்டல்களோடு ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது தூய்மையான உள்ளத்தோடும் ஆண்டவருக்குரிய ஏற்ற நல்ல உள்ளத்தோடும் அவரிடம் சென்று ஆண்டவருடைய அருள் வளங்களை பெற்றுக்கொள்ள இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம்.
அன்னை மரியாளுடைய வழியிலே சென்று அன்னை மரி மூலமாக ஆண்டவரோடு ஒன்றாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.